பார்த்தேன் எந்த போறேன்னு.
ஏன்டா டே டாபரு,
எப்படியா எப்படியா?
ஏ புறம்போக்கு, அந்த ஆளு ஏட கூடமா எழுதி வச்சுக்கிறான்.
ஆ ஓ, காரில் போகிற ஒன்று தெரியல. ஓ, ஒரு 5 நாளைக்கு முன்ன பார்த்தியா?
எப்பா எப்ப அந்த பேங்க்ல வேலை செய்யறாரு யாருன்னே தெரியல.
அவர் தான். அதேதான்.
உங்க அம்மா தலையா இருக்கு, யார் யாரும் கோத்து விடுறான் பாரு.
ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தி நீ வராதா?
அப்ப பாத்துட்டு அவரா இவரு?
அதாது ஆவா, ஒரு மணி நேரம் வரவே இல்லைப்பா. ஊரில் ஒரே சண்டை, கல்ல தடிக்கிறான். தேவடியா இந்த மாதிரி
அந்த காருக்கார மனுஷன் அவனு கூட தெரியலம்மா. அவன்லாம் கோத்து விடுறான். அந்த டாபர் வேலை கரெக்டா செய்யறான்.
மோ, அதை விடுமா, நீ ஏன் ஒரு மாதிரி ஆக்குற?
ஏ உயிரோடு இருக்க வரைக்கும் தான் என்னடி இதெல்லாம் வேற.
ஆ, அது விடு, ஈசில மேலே பறக்கும்.
எனக்கு
கம்முன்னு என் வாயில புரிஞ்சுன்னா கட்டி துணு விடுவோம்.
ஐயோ ஏ உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்கா, செத்து போயிட்டு அவர் பொண்ணுக்காமே.
அப்பா ஓ, ஆ, நீ கவலைப்படாத, அவரா கொடுக்குற எனக்கு தெரியாது எப்படி எழுதுவாருன்னு சொல்லிட்டு 2 பேப்பர் வச்சுக்கிறேன். கையெழுத்து போடுறது கீழ் பேப்பரு, சொத்து எழுந்து மேல் பேப்பரு, மேல் பேப்பர் ஏற்றுட்டு நம்ம மொத்தத்தை எழுதிக்கலாம்.
அப்ப வந்து புள்ள பண்ணிடலான்ற.
Yes of course.
அப்போ மாரியாத்தா தாயே, நீ ஏதோ கை விட்டுருன்னு பார்த்தேன்.
ஆ, நீ கவலைப்படாத. ஆ, அவையா கை விடும் அவன் தம்மா. அந்த மேலே கை விடாது, நீ கவலைப்படாத. சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
அந்த ஆளுக்கு பாலை கொடுத்து படுக்க வச்சிடுறேன்.
ஓஹோ, வேலைக்கு ஆகாது, போட்டு தள்ளிடு.
டேய் டேய், என்ன இருவரை கலக்குறீங்க?
ஆ, ஒன்றும் இல்லைப்பா. ஆ, கலக்கல் கலக்குங்கிறான். இந்த மாதிரி போட்டு தள்ளிடு.
ஏ வயசான கட்டாதே போய் சேர்த்தமே.
அது உயிரோடு இருந்தால் கேஸ் போச்சுன்னா மறுபடியும் சொத்து அங்கே போடும். சொத்து ஓணுமா இருந்தாலும் ஓணுமா?
சித்திர பூமி பாரமா, சித்திர நினைந்தது நம்மா, 10 விரல் அணைக்கத்தானம்மா, உனக்கு தானம்மா. சித்திர பூமி பாரமா, சித்திர நினைத்தது நம்மா, 10 விரல் அணைக்கத்தானம்மா, முத்திரது உனக்கு தானம்மா. உயிரோடு உறவாட இந்த உடலும் தவிக்குது, உயிரோடு உறவாட
ஆயா
இந்த உடலும்
கூந்தலில் பூசூடினேன், கூடலையே வாங்கினேன், உரிமைய மனசு துடிக்குது, கூந்தலில் பூசூடினேன், கூடலையே வாங்கினேன், உரிமைய மனசு துடிக்குது, போடவா நான் அழைக்குது. உடலோடு உடலாக மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, மரத்தில் நிழலெடுத்து போர்வையாக மூடவா, கண்ணா புது nadagam விரைவில் அரங்கேறிடும்.
அடி தரங்கெட்ட நாயே, அடி பாவி, நீ தாய்க்கு பின் தாரமா இருப்பாய் என்று பார்த்தேன். எனக்கு இரண்டாம் தாரணி வந்ததே பாரண்டி நீ. அது உன்னை சொல்லி தவறில்லை.
துட்டு கொடுப்பாங்க.
மன்னனா இருந்தவன் மதுவருந்தினானே, அது என் முதல் தவறு. திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போது நான் திருமணம் செய்து கொண்ட இரண்டாவது தவறு. நல்ல குடும்பத்திலே பிறந்த ஏழை மக்களுக்கு வாழ்வளிக்காமலே, சரியாக நீதி சொல்லாமலே பாதாள சிறை வைத்தேனே, அது என் மூன்றாவது தவறு.
ஏன்?
நான் செய்த தவறுக்கெல்லாம் ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான்.
வாவ்.
ஆனால் ஒன்று, நீ நல்லவளே அல்ல.
வேற
குக்களை விடுத்து கூண்டிலே அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமனம் வீசினாலும் அது குக்களோ குக்களோ என்று வாளை வளைத்துக் கொண்டு தாண்டி போகும்.
என்னடா கேவன் குக்குளு முக்குளு
ஐயோ குக்குள் உக்குள் இல்ல, உன்னை நாயின்னு சொல்றாரு.
யாரா?
ஆமா, குக்குள் நாய்.
ஆயா டேய், நன்றி கெட்டவனி, உடனிருந்தே கொள்ளும் வியாதி நீதாண்டா என் குடும்பத்தில்.
கூட இருந்தாக நோய், எட்டம் தான் நோய் இல்லைங்க.
மதுவிலே மயக்கச் சென்றாய், இந்த தேவடியாளுக்கு வாழ்வளித்தேன்.
ஏய், you respect and take respected.
English.
உனக்கு என்னடி நீ ரெஸ்பெக்ட்?
Respect.
தரங்கட்ட நாயே, நான் யார் தெரியுமா?
ஏய் என்ன?
அரசன் என்ற ஆலமரம்.
ஏய்
இந்த மரத்தின் கீழ் எந்த மரமும் முளைக்காது. நீ நினைக்கலாம் ஆட்சி பிடிக்கலாம் என்று, அது ஒன்று தாண்டி நடக்காது.
ஆ யாருப்பா?
நான் யார் தெரியுமா? மகாபாரத்திலே மகாவீர பீஷ்மன்.
கேவனை பாத்தியா?
ஏன் தன்னுடைய தந்தைக்காக இன்பத்தை துறந்து சந்தன மன்னனுக்கு பரிமள கந்தி என்ற ஒரு பெண்ணை மணமுடித்தால் தேவரெல்லாம் பூமாரி பொழிதார்கள். மகாவீர பீஷ்மன் என்று அன்று உரைத்தார்கள் தேவர்கள். நீ நினைத்தால் உயிர் போகும். அந்த இனத்திலே பிறந்தவன் தான் இந்த மணிமாறன். நீ நல்லவளா இருந்திருந்தால் உன் உடல் என் மேல் படலாம். நீ ஒரு தரங்கட்ட நாய்.
யாரா நாயிடே?
தேளுக்கு கொடுக்கிற விஷம், பாம்புக்கு பல்லிலே விஷம், இந்த தேவடியாளுக்கு உடல் முழுவதும் விஷம்.
ஓ
அரசன் அன்று கொண்டால் தெய்வம் நின்று தாண்டி கொண்டு.
நானும் நினைக்கிறேன்டா கொண்டு.
நீ மட்டும் எத்தனை காலம் இந்த மண்ணில் இருக்க போகிறாய்?
ஆ
ஒரு காலம் இருக்க மாட்டாய். நாய், உடனிருந்தே கொள்ளும் வியாதி எனக்கு தான்டா.
ஐயா
என்னையே கூட்டி கொடுத்து நாட்டை கவத்து நாடு ஓடி நாயே,
ஐயா
யார் யாருக்கா
நான் இந்த கொலையை செய்து விடுவேன்.
ஐயா
ஆனால் அந்த இடத்திலே பிறந்தவன் அல்ல, நான் மணிமாறன்.
ஐயா,
மறப்போம் மன்னிப்போம் மரபிலே பிறந்தவன்.
நல்ல வேலை.
என் உடல் மூச்சு கொடுங்க காற்று உன் மேல் படப்படாது. நல்லவனா இருந்திருந்தால் நல்ல வழி போவீங்க. உங்களுக்கு முன்னும் நான் போறேன், உங்களுக்கு ஒரு இடம் பார்த்து வைக்கிறேன்.
சரி சரி. ஆ என்னங்க?
ஆனால் வந்து இங்க நீங்க மட்டும் நிலைச்சு வாழ மாட்டீங்க.
ஆ
உனக்கு முன்னதாகவே இடம் பார்த்து வைக்கிறேன்.
சரி சரி, பின்னாடி வரேன் போ. இதுவும் நல்லா தான் இருக்குதா?
எப்படி போயிட்டான்?
அது இல்லை, இதுவும் நல்லா தாங்குது.
எது?
ஏன்னா அவன் செத்தானா வச்சுக்க, வண்டி வைக்கணும், 10 பேர் பின்னாடி போகணும், மோளத்தை வைக்கணும், வெடி வைக்கணும், எவ்வளோ கஷ்டம்.
ஆமா,
இப்போ பார்த்து அவரே செத்தாரு, அவரே போய் பார்த்துக்கினாரு. இதே மாதிரி ஊரை சாவு அவனே போய் சத்து பார்த்துக்கினா வச்சுக்க, பிரச்சனையே கிடையாது.
பால் ஊத்துறதா இருந்தா
பால் கூட அவன்கிட்ட குத்த அடிச்சிடலாம், அவனே போய் அங்கே பார்த்துன்னு செத்துருவான். செலவே கிடையாது நமக்கு. இதெல்லாம் விஞ்ஞான காலம், அப்படித்தான் போகணும் இப்போ.
ஏ என்ன விஷயம்னா இதுல எனக்கு பிடிச்சது எப்படியோ கிழவனை போட்டு தள்ளிட்டேன்.
ஆ சொல்லுமா.
எத்தனை வந்துக்குது?
ஆ
எத்தனை வந்துக்குது? இன்னும் ஒண்ணு வரணுமா?
ஆமாம், 49 50 ஆச்சுன்னா அது அவர் ரெடியாக இருக்கிறார்.
ஆ ஓகே ஓகே. யாரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேளு மொதல்.
இன்னும் ஆகலை, விளம்பரம் குத்துக்கிறார் டிவியில்.
நைனா கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
இல்லை, டிவியில் குத்துக்கிறார்.
ஏய், நான் ஒருத்தர் லவ் பண்றேன்டா, எனக்கு நிஜமா பண்ணி வைக்கணும்.
யார் சொல்லுமா? மோ சொல்லுமா.
ஐயோ போயிட்டாரு அவரு.
யாரு?
எப்பா எங்க பாட்சி கிச்செல்லாம் கட்டினாரு, அவர் எங்கம்மா போயிட்டாரு?
கையில் வாட்சி கட்டினாரு. ஆஹா,
ஏதோ ஏதோ அவர் இல்லப்பா, அவர் நல்லா நல்லா இருப்பாரு. ஆ எப்படி சொல்றேன் நைனா?
அப்ப இவர் ரெடி ஆகலான்னு பாக்குறாரு.
உங்க ஃப்ரெண்டா? உங்க ஃப்ரெண்டா? ஓ சரி, நீங்க என்ன சும்மா தானே இருக்கிறீங்க?
ஆஹா, ஐயோ,
ஏன் எப்படி சொல்றீங்க?
சரி பரவாயில்ல, அவ்வளோதானே நான் பார்க்கறேன்.
ஏய் யாருன்னா பாடுறா.
நான் என்ன பண்ண சொல்லு?
எனக்கு இதுக்கப்புறம் அடையாளங்களாம் வேணாம், வயசா இருந்தா பாரு.
ஆ அவ்வளோதானே கேட்குறாங்க எல்லாம்.
ஏ இந்த குரூப்ல ஏதோ இவரு பேண்ட் போட்டிருக்காரு, நல்லா இருக்காரு.
நீ யாரெல்லாம் தேர்ந்தெடுத்துக்கோ. யார் இவரா? குட்டியா ரெடியாக தாங்கிறாரு.
புடிச்சுக்கணும், நீ தான் போய் பார்க்கணும்.
போ, நான் பேசிடுறேம்மா, அதெல்லாம் கவலைப்படாத. ஐயா ரெடியாரு வரேன்.
இல்ல இல்ல, சண்டை வரக்கூடாது, சண்டை வரக்கூடாது, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வராது, நான் பேசி சம்மதம் வாங்கிறேன்.
I love you.
ஆ வாங்கி வச்சுக்கப்பா. வந்துட்டாரா? வந்துட்டாரா?
இல்ல வேணாம் வேணாம்.
இவரு இல்லை, இவர் இல்லை, இவர் இல்லை.
ஆஹா, நான் ஆம்பளை தான் லவ் பண்ணுவேன்.
சாரி.
டே உக்காருது உக்கார, அடக்க கொடுக்குமா உக்காரு.
ஆ ஆ.